என்னடா ஆக்ஷன் இது?
நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, ஊரறிந்த உண்மை.
லைட் பாடுறா.
நான் சொல்லுகின்ற வார்த்தை.
காலையில ஆனா டீ வாங்கி தரேன்டா, அதுக்காவது லைட்டு போடாண்டா. என்ன டீ வாங்கி கொடுத்த? நான் வரும்போது ஆஃப் பண்ணிட்டு உக்காந்துங்கிறான்.
ஏண்டா என் மனபாரம் உனக்கு தெரியுதா?
என்னமே
டே, என் சுவாமி பார்க்கணும் நான் எவ்வளவு ஆவலா எவ்வளவு கஷ்டமா தேடிக்கிட்டு வரேன். ஏண்டா இன்னும் எங்க தான் இருக்கிறான்னு தெரியலையடா.
பக்தருக்கு காட்சி கொடுக்கறேன்னு போனாரு. மாவு மாவே அம்மாவு அம்மாவே, அதை பத்தியா பக்தர் கூட்டம் கூட்டம் கூட்டமா போறாங்கம்மா.
மாவா? என்ன மாவு? ஆமாண்டா, அந்த கூட்டத்துல தான் இருக்கணும்.
ஒருவேளை அங்கதான் இருப்பாருன்னு நினைக்கிறேன். என்ன செய்யறாரு பாப்போம்.
புறப்படு.
Follow me.
கொட்டாரி கொட்டாட கட்டி குலுங்கி கொட்டி நடந்தது என்ன? கொட்டாரி கொட்டாட கட்டி குலுங்கி கொட்டி நடந்தது என்ன? தீண்டாத தலைவர் காவல் இருக்க தொட்டி இருப்பது என்ன? தீண்டாத தலைவர் காவல் இருக்க தொட்டி இருப்பது என்ன? அருமை அழகு கனவு ஒருவர் மனதில் அழகு ஒருவர் இருக்காது.
ஏன்
தொடம தாடவன் கேட்கவில்லை, தொடர்வது என்ன? மாலை பொழுதில் காதல் நினைவு கொட்டி அழைப்பது என்ன? கூடி உறவும் அதில் வழி பெண்ணில்லை கோடி, கூடி உறவும் அதில் வழி பெண்ணில்லை கோடி. மணமாலை தோளில் சூடும் நாளில் தெய்வ கொண்டாடும்.
தங்க பதக்கத்து மேலே குளிக்கிறதாமோ.
நாம் இருவரும் எப்பொழுது பார்த்தாலும் இதே
இருப்பா இருப்பா அப்படியே இருப்பா.
ஏய், நிறுத்த. போயிஸ் ஒரே குறியாகரி ஆக்ஷன். சி, என்னடா வீட்டுல இருந்து வர்றேன்.
ஏ யாரம்மா எங்கிருந்து வர? வீட்டுல இருந்தா தமிழ்நாட்டிய வீட்டுல இருந்து வரும்போது பையன் எடுத்துன்னு வரணும்.
நல்லா தூங்குன்னு.
இது என்னது?
ஐயோ ஐயோ,
என்னடா?
நானும் எங்க ஆயால் தின்னு மேல பத்துருந்தா ஏதோ புளியாக்காசி அரிசி கேக்குதுன்னு சொல்லிட்டு உழகுனா உடம்பு உரியான்ட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஓ my God, இது யாருக்கு புடவை?
எங்க ஆயாளுது நம்மட கட்டியா இருப்பான்.
புடவை தட்டி அவங்க ஆயா எப்படிக்கிறாங்க?
ஏய் ஏய் ஏய்,
வேற புடவை எடுத்து கொடுத்துட்டு வர.
போனா எங்க ஆயால் நீ சீண்டுவாய். ஆமா,
நீ போனா நோண்டுவாயா?
தேவியாரே இங்க வரலாமா?
சுவாமி வாய் மூடுங்க.
ஏன் வந்த? எதுக்கு வந்த?
நான் சொன்னது தெரியா போச்சா? நான் சொன்னது தெரியா போச்சா? பக்தருக்கு காட்சி கொடுக்குறேன் கொடுக்குறேன் இங்கதான் வந்து போறாருமா.
நினைச்சு கூட பார்க்கல.
இவ்வளவு நாள் இது நமக்கு தெரியாத போச்சே.
எனக்கு துரோகமான உனக்கு எப்படி சாமி மனசு வந்தது? எனக்கு துரோகம்
அது தெரியுமா
அப்பவே கூட வராதன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகம் தான், சந்தேகம் தான்.
நான் நினைச்சு கூட பார்க்கல என் சாமி வழி மாறி
டேய், நான் காட்டி
சாமியா?
போவார்னு.
கொடுத்தவனே,
ஏய் ஏய்
யாரு காட்டி கொடுக்கலாயா?
காட்டி கொடுத்து விட்டாயே.
கட்டி மனைவிக்கு துரோகம் தான் பண்ணக்கூடாது.
அவளை ஏன்டா இட்டாந்த? நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்?
ஏன் காட்டியா? அப்பதான் கட்டி வெளிச்சம் ஆகி போச்சு.
வரக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
ஆமா, தான் போதும்.
ஏன் வந்தீங்க?
அந்த அம்மா அந்த அம்மா காலம்.
யார் போடுவா
ஆ வா. ஏய் சிலுக்கு காப்பு.
சுவாமி?
ஏய் வரலாமாடா?
சாமியா, நீ கம்முன்னு உட்காரு.
நான் இருக்கும்போது யார் அவ?
ஏண்டா
இந்த சண்டைக்கு நீ எல்லாம் வரக்கூடாது.
யார் அவ?
சண்டையா?
ஐயா ஐயா,
பண்றதெல்லாம் பண்ணிட்டு கம்முன்னு இரு.
டேய் சண்டை போடாதீங்க.
கிளியாட்டம் பொண்டாட்டி இருந்தாலும் குரங்காட்டம் கூத்தாரு ஓடணுவாங்க.
ஓ வெட்டி சொருகுமா நீ? ஆமா.
வச்சுக்கிட்டாரடா வச்சுக்கிட்டாரடா வச்சுக்கிட்டாரடா, நினைச்சு கூட
மூஞ்சி பாரு, பாசு பூச்சி காலத்துல குளிச்சுட்டு வந்து மெருக்குது.
டேய் எல்லாம் பேசவே கூடாது.
பார்க்கலடா. வாய் மூடுங்கிறீங்க.
ஏய் கம்முன்னு உட்காந்துரு.
வாய் திறக்காத.
அவளை நான் ரெண்டுல ஒண்ணு பார்க்காத விடவே மாட்டேங்க.
கடவுள் கூட பார்க்க மாட்டேன். உட்காரு. எல்லாத்துக்கும் காரணமே நீ தான்.
நான் முடிவு பண்ணிட்டேன்.
இன்னைக்கு முடிவு எடுத்துற உட்காந்து பேசக்கூடாதுன்னா பேச உட்காந்து.
அவளை ஒண்ணு அவ வாழணும், இல்லைன்னா நான் வாழணும், இல்ல அவ இருக்கணும் நான் இருக்கணும்.
ஏமா பாபடி,
ஐயோ ஐயோ,
ஆமா,
ஏய் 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 ஏய்
அவன் மூஞ்சி பாருமா, தேவன் மூஞ்சி அப்படிங்கிற அப்படிங்கிற பாருமா. வா நீ வா.
கட்டுற வந்து
உங்களுக்கு முன்ன 3 மாசத்துல விட்டுருவாங்க பூசணிக்காய் முத்துட்டுன்னு. அது மெருக்குது பாரு, எங்க பெருசு.
ஏய் வாய் மூடி.
ஐயோ ஐயோ, கலர் பத்தியாதுங்க சரியா அப்பா.
என்ன பேசுற? ஆ ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி
ஏண்டா முகத்தை படுற இவளுக்கு அடிய குறைய சக்காளி.
ஏய், யாரு பார்த்தா அப்படி
ஏய் கோட்டை தாண்டி போகக்கூடாது.
ஐயோ, கோவத்துல இருக்கிறேன் நானு. என் வாழ்க்கை பங்கு போட வந்து என்
கோட்டை தாண்டி நீ போகக்கூடாது.
எங்க
சக்காலத்திய
கோட்டை தாண்டி போகக்கூடாது.
அதானே
ஒரு ஊர்ல ஆம்பளை எவ்வளவு பேர் இருக்காங்க. என் புருஷனா நீ கிடைச்சா உனக்கு? என் புருஷனா கிடைச்சா?
அதானே ஊர்ல மாப்பிள்ளை ஆயிட்டா என்னம்மா?
என் வயிறு எரியுதுடா, என் வயிறு எரியுதுடா.
கற்பாசி மாரி கத்துறா பாருமா அவ.
நினைச்சு கூட பார்க்கல. என் சாமி எனக்கு துரோகம் பண்ணுவாரு.
ஏ நான் இல்லம்மா தோக்குறாருமா. என்ன சோகத்துல ஆளை மாத்துறீங்க?
நான் என்ன மாத்துறேன்?
ஆ
ஏமா சண்டைன்னு வந்த பிறகு விடக்கூடாது.
விட மாட்டேன் இவளை, விட மாட்டேன்.
நீ எதுலயே வச்சு மயக்கிட்டு இருக்கிறாமா? எதுலயே வச்சு மயக்கிட்டு இருக்கிறான்?
எதுல வச்சாலோ எதுல வச்சாலோ எதுல வச்சாலோ
இட்லியில வச்சாலும் தோசையில வச்சாலும், இட்லியில வச்சாலும் தோசை வச்சாலும், பூரியில வச்சாலும், பூரி கையில வச்சாலும், அதுல வச்சாலும், இதுல வச்சாலும்.
ஏய் நான் வடையில வைக்கிறேன், தொடையில வைக்கிறேன், உனக்கு ஏன்டா? டேய் கம்முன்னு போட கம்முன்னு. ஓ மொத்த மேல வீந்து அவளை சட்னி ஆக்க அவளை.
ஐயா ஐயா,
ஆளுங்களை பாரு.
ஓ என்னடி பேசுறது?
முகத்தை பாரு அவளுக்கு. டேய் வாய மூடுறி.
எடி பேசுற? ஏய்
என் வாழ்க்கை பங்கு போட வந்து என் சக்காலத்தி
மலையாளத்துல பேசுற, தமிழ் தான் பேசுறான். கேக்குற என்னடி பேசுறீங்க?
ஏய் ஏய் ஓ இருமா, நீ இருமா.
அடிய குறைய சக்காலத்தி முகத்தை பாரு அவளுக்கு, முகத்தை பாரு, முகத்தை பாரு அவளுக்கு, முகத்தை பாரு.
ஓ நீ இருமா, நான் பேசுறேன். நான் பேசுறேன்.
வெளிநாட்டு.
ஓ கம்முன்னு நான் பேசுறேன்.
கோவம் வந்துடா தூக்கி போட்டு நக்கிடுவேன், நறுக்கிடுவேன்.
யாரா அப்படி சொல்றான்?
டேய், என் வாழ்க்கை பங்கு போட வந்த என் சக்காலத்தி நான் இவளை விட்டுருவனா?
ஆ இவ்வளவு தூரம் வந்ததுல அப்புறம் முருகனை எத்தி சொருமா, எத்தி சொரு.
விடுவனா?
அவ சொருக்கா, நீ சொரு, நீ சொருவியா நான் சொருவா?
வேணாடா டேய், தாங்க மாட்டேன்.
முன்னாடி ஏத்தி சொருவ.
அதுதான்டா.
ஐயா,
டேய், இவளை சும்மா விடலாமா?
விடக்கூடாது. சண்டைன்னு வந்த பிறகு என் ஜக்காஜா கதை உனக்கு தெரியல.
கடவுள் கொண்டாடி மாதிரி பேசுறேன், கார்பரேஷன் வேலை செய்யற மாதிரி பேசுறேன்.
விடு.
டேய், சொல்லுன்னு தாங்க மாட்டேன், போடுவேன்னு சொன்னேன்.
ஆ விடாத விடாத.
அடி கதகத்த கல்யாணி, கதவுக்கு ரெண்டாணி, ஓட்ட குந்தாணி, நிக்காத ஓடிபடி தட்டுவாடி தட்டு தட்டு
கல்யாணியா ரெண்டாணியா
ஆமா.
யாரை பார்த்து தட்டுன்னு பாரு.
தட்டு.
டேய், கதகத்த கல்யாணி களவெட்ட போனானா கழுவுட்டுல மனப்போட்டா அடிச்சாலும் என் சக்காலத்தி.
போனானா அச்சான்
மனை போட்டு அடிச்சாங்க. வா வா வந்து புடிங்கி போட்டு போய்ங்க.
ஐயா
வாங்கம்மா. ஓ மொத்த கும்பலா போட்டு கொளுத்துனா.
ஒண்ணு கொளுத்திட்டு அப்படியே விட்டுருப்பா.
ஓ மொத்தமா கும்பலா போட்டு கொளுத்துனா.
ஆமா, இப்போ கொஞ்ச நேரத்துல பக்கு பக்குன்னு ஆகுது என்ன வேற.
ஏ குடும்பம் ரெண்டு பாட்டு கிடக்குது. இந்நேரத்துக்கு டமால் டமால் விட்டு போயிடும்.
ஏண்டா இவ கதை தெரியுமாடா உனக்கு?
ஆ ஆமா.
என்ன பத்தி பேசுறாள? வெத்தலைக்கு வீரப்பா, வெத்தலைக்கு வீரப்பா, என் சக்காலத்துக்கு வெத்தலை கட்டு போல மாறப்பா மாறப்பா
வெத்தலைக்கு வீராப்பா. ஆ மாறாப்பா.
கேட்டியாடா?
மாறப்பா.
ஏய், காஞ்ச வேப்பிலையா கண்டவனா உனக்கு மாப்பிளையா?
ஆமா ஆமாம்மா, கணக்கே இல்லாத போய்க்குது, கணக்கே இல்லாத
வாய பத்தியா?
வெள்ளரிக்காய் வித்துச்சான் வீதியில
வெள்ளையா இருக்கிறது திச்சா வீதியில.
யாரோ வந்து பூந்துக்குச்சான் வக்கு
ஏரியில எச்சலா, ஏரியில எச்சலா, உங்க அம்மா கூ
ஏய்
ஏய், இவ கதை எனக்கு தெரியாது.
குடும்பத்துல கொச்சலாம்.
சொல்லு.
சேத்துப்பட்டி சின்னியா இவ கழுவாத கிண்ணியாண்டாவா?
ஆமா, சபினா வாங்கி அந்த கை விட்டு போவாமா.
டேய் நானடா இவ சிலு சிலுப்பா
சபினா வாங்கி அந்த கை விட்டு போ. ஆ
வந்துட்டான் கழுவுங்க.
சிலு சிலுப்பா சிலு சிலுப்பா சிலு சிலுப்பா சிலு சிலுப்பா சிலு சிலுப்பா. இவ சிலு சிலுப்பா பூட்டான். இவளுக்கு சாவி இல்லாத கேட்டடா,
ஜிலு ஜிலுப்பா கேட்டான், சாவி இல்லாத கூட்டா.
சாவி இல்லாத பூட்டான்.
அடா ஆ
அவகாசம் எனக்கு தெரியுமா? இவ துண்ணுவாளாம் சோத்த.
உங்க அம்மா திருப்புவாளா சூத்த.
ஒரே ஒரு பாயிண்ட் கூட கூடாது அவனுக்கு.
எப்படி ஆச்சபால் அவனை இதான சாவணும். அவன் வாடா, எவ்வளவு தூரம் போற பாக்குறேன்.
டேய் இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா நிக்குதான் தேரு, அது இழுத்துட்டு வந்து விட்டால தண்ட
ஏறு.
என்ன பார்த்து அப்படி சொன்ன? மாணிக்காரி ஜுலிக்காரி மண்ணெண்ண டப்பா மாற்றி முடிக்கிறா.
யாரா
இவ பேரு டப்பா.
தப்பா
யார் டப்பா?
என்னடா டப்பா?
கரண்ட் கம்பத்துல
யார் டப்பா?
டேய்
ஆமா,
உங்க அம்மாளுக்கு பாவாடை பர்றா.
டேய் இவள பத்தினி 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 பத்தினி, இவள பத்தினி பத்தினி பத்தின்றாங்களா இவளுக்கு பஞ்சாங்கத்துல.
பாவாடை பஞ்சாங்கத்துல
இவ ஜாதகத்தை போய் படுறா.
ஐயோ களவு கூட்டு ரோட்லாம் காரி மீது போடி அப்பாடு.
மாம்பக்கத்துல
என்னது?
எங்க அம்மா களை கூட்டுற கால் மீது, உங்க
ஏய்
களவு.
அம்மாவுக்கு செய்யாறு கூட்டுற கால் மீது போறான்.
டேய் மாம்பக்கத்துலடா
எங்க அம்மா தான் செய்யாறு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரணி கூட்டு ரோடு வரலும் ஒலாத்திக்கிறாங்க. அங்க ரூம் எடுத்து வச்சுக்கிறாங்க, நீ பாத்தியா?
பின்ன ரூம்ல எடுக்காத, நான் வீட்டு வீட்டு போயிடணும்.
எக்ஸல் எத்தனை மாணவரே சுத்திக்கிறாங்க, நீ பாத்தியா?
அப்படியே அவ கதை சொல்ற.
என்னம்மா இதெல்லாம்?
டேய், ஊருடாமே இந்த உருளைக்கிழங்கு இவளுக்கு உட்காந்தா கண்ணுக்கிழங்கு இவளுக்கு
உருளைக்கிழங்கு ஏரியில உக்காந்து இருக்குமா காடே?
காடை
ஓ
உட்காந்து மண்ணில் காட்டுவாளாம் ஜாடா அங்க போடா பாலா அடிக்கிறான். நான் பாயிண்ட
இதாண்டா இருக்கு.
அவன் குடிக்கிறான்.
அவன் தெரிஞ்சுக்க நான் இருக்கத்திலே பட்டை ஜிலேபி தான்.
டேய்
விடாத, மரியாதையா சொல்றேன், மருந்து தத்து விட்டு போக முடியுமா முடியாதா?
ஏய்,
ஏய், நீ போக
ஏய்
எங்க யாருப்பா
முடியுமா முடியாதா?
யாரா
யாரடிப்பா சொல்ற?
ஏய் நெருக்கி விடுவேன் அப்படி நான் நறுக்கு.
ஏய்
என் வாழ்க்கை பங்கப்பட வந்தா ஏனே வந்துட்டேன்.
வந்துட்டியா மாப்பிள்ளை பார்க்க வந்துட்டியா நீங்க?
நடிக்கிற நடிப்பு நடிக்கிற படுறா.
இங்க எல்லாத்தையும் என்ன ஆகுது? அங்க போய் பார்த்து மயங்கினார் தெரியல.
என்னடா இல்ல
ஐயா ஐயா கொய்யா நான் கொய்யா பார்த்து பயந்துன்னு காட்டியா கூட்டு வந்துட்டியா அவனையா?
புது வீட்டுக்கு பூசணிக்காய் வைப்பாங்களே வச்சு அது மாதிரி வர மூஞ்சி.
அவன் மூஞ்சி பாரியா, இந்த ஜோசி பாப்பா தேவை மூஞ்சி. அதே மாதிரி இருக்கிறான் பாரு, அவன்
அவன் பேசும்போது மூஞ்சி அது மாதிரி காட்டி விடுது. ஐயா
சிரிக்கிறான் பாரு, சிரிச்சு கிடக்குறான் பாரு, சிரிச்ச பொண்ணு.
திமிரிக்கு வாயா திமிரிக்கு வாயா காட்டியா கண்ணை ஈன்னு காட்டிக்கிறா பாரு.
டேய்
ஐயோ
மானம் கட்ட நாயே மானாமதிக்கு வாயன்னாங்களாம்.
நல்லா சொல்றா.
ஏய் முடியாது சொல்ற.
உன் ஒய்ஃபை சிரிப்பா சிரிக்குது, ஏன் சிரிச்சுங்க அடப்ப?
ஏடி சிரிக்கிற?
ஐயோ
ஏடி சிரிக்கிற?
இது வேற காலு அழகி தூக்கி தூக்கி பிடிச்சிக்குது பாருங்க.
ஏய், சண்டை போடாதீங்க. யாரு சண்டை?
வாய் முடிக்கிற.
என்ன கோவம் எனக்கு? அமைதியா உட்காருங்க.
கடவுள்ல ரெண்டு பொண்டாட்டி கட்டி வச்சது, அவனும் ரெண்டு பொண்டாட்டி கட்டி,
ஏய், யார் சண்டை போடுறீங்க?
இல்லாத பட்டெல்லாம் ரெண்டு பொண்டாட்டி கட்டிங்க, ஒருத்தர் ஒருத்தர் வெட்டி மஞ்சு கிடக்குறாங்க.
நான் சண்டை போறதே உங்களால தானே சுவாமி.
இன்னும் 30 பொண்டாட்டி கட்டிக்கிறான்.
சுவாமி எனக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது?
ஏய், சண்டை போடாதீங்க.
உன்னை மலை மாதிரி நம்பனே, என்ன மடுவுல தள்ளிட்டியே.
ஏய் ஏய்
நான் என்ன
ஆயுதம் நடக்கிறான் பாரியா, ஜக்கா
அவனுக்கு
ஏமா ஏமா பிரச்சனை நாய் போய். ஏய் கவனிக்கணும், நாய் கூட விடுற மாதிரி விடக்கூடாது.
துக்கம் தொண்டி அடிக்குதுடா எனக்கு.
சோடா சாப்பிட்றியா?
டேய் உன் சோட வேணடா எப்பா.
இதுக்கு மேல யாரும் பேசக்கூடாது. பிரச்சனை என்னப்பா? சரி, உனக்கு கோழி சோடா வேணுமா? கோழி இல்லாத சோடா வேணுமா?
டேய் அது என்ன அது என்னடா ஆம்பளை சோடா பொம்பளை சோடா?
ஆம்பளை சோடா பொம்பளை சோடா? குண்டு உள்ள சோடா ஆம்பளை சோடா, குண்டே இல்லாத சோடா பொம்பளை சோடா.
குண்டு இல்லாத உனக்கும் இருக்குதுடா பையா.
பாத்து, அதுதான் பக்கத்துல உக்காந்துக்கிறீங்க பாருங்க, அதுதான் பக்கத்துல உக்காந்துக்கிறேன் பாத்துக்குது.
மூளை மூளை மூளை.
டேய் டேய் டேய், என்னடா ஏன் சண்டை போடுறாங்க?
ஏண்டா சுவாமி, உன்னதான் நான் மழை போல நம்புறேன்.
பிரச்சனை நாய்,
வாப்பா நடுவில் நின்னு.
பிரச்சனை நாய் போச்சு இல்லையா? ரெண்டு பொண்ணா நாய் போச்சு.
ஆமாப்பா தீர்ப்பு ஒழுங்கா சொல்லு.
விவகாரத்தை நான் முடிச்சிடுறேன்.
நாயடா நேர்மடா தர்மண்டா தர்மம்
பொதுடா, நீதிடா, நேர்மடா, சண்முகம் உர்றா போகட்டும் வண்டிய.
நாட்டம் படம் மறாது
ஏமா பஞ்சாயத்து நான் பண்ணிடுமா? உன் குடும்பத்துக்கு நான் பஞ்சாயத்து பண்ணிடுறேன்.
பண்ணு.
யாருக்கு பாகப்படுறேன்னா நான் தான் பண்ணி வைப்பேன்.
ஆமா
சரிதானா? பார், ஐயா அப்படியே நெடுக்க பழந்து ஒரு காது, ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி மூக்கு, பாதி வாய், ஒரு கை, ஒரு கால், ஒரு
நெடுக்குவா வேணடா
ஏய் ஒண்ணுக்கு புண்ணி இல்லாத கூடும்.
வேணடா நெடுக்கு வேணடா.
ஒன்னும் பாதிப்பு இல்லாத நான் பண்ணி வைக்கிறேன்ற.
நெடுக்கு வேணடா, ஒன்னுத்துக்கு பிரயோஜனம் கிடையாதுடா.
அப்படியா?
ஆமாண்டா.
சரி, குறுக்கு வச்சுக்கிறேன். மேல் பாகம் யாருக்கு? கீழ் பாகம்.
ஐயோ கீழ்பாக்கு எனக்கு, கீழ்பாக்கு எனக்குடா.
கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு, கீழே போடு.
தனியா
பாயிண்ட் புடிக்கிற பாரு,
ஏய் முக்கியமான பாகமே கீழே தாண்டா இருக்குது, கீழே தாண்டா இருக்கு.
பொம்பளையாடாவா?
எங்க புடிக்கிற பாரு பாயிண்ட்.
ஏ ராஜா, என் தோர, ஏன் சாமி,
பொம்பளையாவா? தனியா ஈ பாகத்துக்கு அழிஞ்சு கிடக்குறான் பாரு.
கீழ் பாகத்துக்கு ஆசைப்பட்டு எந்த சவு தோப்புல அனாதை பணமா கடக்க போதியோ?
பொம்பளையா வர கன்றாவி. பொம்பளையா பிறந்து எப்படி தனியா
டேய் என்னடா சொல்ற நீ?
கீழ் பாகமா?
இந்த கீழ் பாகத்துல எதுக்குடா கேக்குறேன்?
கீழ் பாகத்தை எடுத்து போய் என்ன பண்ண போற?
டேய் பாகத்து, டேய் பன்னீரால அபிஷேகம் பண்ணுடா.
பன்னீர் இல்லையா?
ஆமாண்டா.
பன்னீர் இல்லையா?
பன்னீர் இல்லையா?
ஆ,
டேய் என்னப்பா எந்த பன்னீர்?
ஆசூர் பன்னீர் தானே அன்னைக்கு வந்தாப்ல, நல்லா பாடுவாப்ல.
அடப்பா
ஆரம்போட்டா டேய்
ஆ என்ன
சும்மா இருடா, நீ வேற. நீ ஏடா டேய், நான் கோவமா இருக்கிறேன் அப்படிலாம் சொல்றேன்.
கோபத்துல சிரிக்கிற
யாரடா சிரி?
ஐயூரியா? ரெண்டும் ஒரே மாதிரி. வாய் அது மாதிரி காட்டாத.
அட பாவி, சும்மா இருடா. டேய் பாவிங்களே பாவிங்களே, நீ வேற
சரியான இது மாதிரி தள்ளி தள்ளி
நானும் அதான்டா சொல்லிக்கிறேன். கரியலுக்கு இது எப்படி தான் குடிச்சாரு தெரியல.
அது என்ன பண்ணுறது? புடிச்சு அது மாதிரி
டேய்
கீழ்பாங்க சேர்த்து என்ன பண்ண மாட்டீங்க?
டேய், நான் பாத பூஜை பண்ணுவேன்டா.
பாத பூஜை பண்ணி டெய்லி தொட்டு தொட்டு கும்பிடுவேன் பாதத்தை, அவ்வளவுதானே?
ஆமாடா. ஆ ஆமா.
ஏமா மேல் பாகம்
அவ ஆசைப்பட்ட பொருளை நான் ரெண்டாவது ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டேன்.
எனக்கு தெரியுமா? உன்னை பத்தி எனக்கு தெரியும். அடுத்தவங்க ஆசைப்படுறதுக்கு நீ ஆசைப்பட மாட்டேன். ஆமா.
புதுசா தான் பார்க்கலாம்.
என்ன பழக்கம் அது?
ஆ
அவ கீழ் பாக்கத்தை எடுத்துக்கிட்டா.
ஆ
எப்போ அவ கீழ் பாக்கத்துக்கு ஆசைப்பட்டாலும் கீழே போட்டோம்.
இந்தாண்ட வா.
எனக்கு மேல் பாக்கம் இருந்தா போதும்டா.
சரி, அவங்க கீழ்பாகம்
என் சுவாமி முகத்தை பார்த்தா போதும்டா. என் சுவாமி முகத்தை பார்த்தா போதும். என் சுவாமி தூக்கி என் இடுப்பு மேல வச்சுக்கிட்டு என் சுவாமிக்கு நான் இட்லி ஊட்டுவேன், பூரி கிழங்கு ஊட்டுவேன், சாதம் ஊட்டுவேன், எல்லாத்தையும் அழகு பார்ப்பேன்.
ஆம்லேட் ஆப்பாயில் அடுக்குது.
நீ இட்லிய ஊட்டுவீகோ, நீ பூரி கைது ஊட்டுவீகோ, நீ சோச்சிய ஊட்டுவீகோ, நீ பால் வாங்கி வந்து காசு ஆத்து ஊத்து.
ஏய் சுவாமி, நியாயமா நியாயமா இது?
இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
இது வரைக்கும் நான் இதெல்லாம்
டேய் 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 டேய், இருடா இருடா.
ஒண்ணு இந்த பொண்டாட்டியா அந்த பொண்டாட்டியா? நான் இருறா
இது மாதிரி நான் அவஸ்தைப்பட்டிருக்கேன்னு நான் இது வரைக்கும்.
இவர்கள் இருவரும் யார் என்று தெரிந்தால், டேய் இவன் யாருன்னு தெரிஞ்சா சண்டையே போட மாட்டாங்க.
எவ்வளவு தம்ட்ட மாரி வளர்த்திக்கிட்டு தெரியுமா? அது யார் ரெண்டு பேரும் சகாத்துக்கு தெரியலையா?
டேய் இல்லடா, இருவருமே யார் தெரியுமா?
யாருங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா?
அக்கா தங்கைகள். ஆமாண்டா.
எப்படிங்க?
என்னங்க சொல்றீங்க?
யாரால் படைக்கப்பட்டவர்கள் தெரியுமா?
யாரால் படைக்கப்பட்டவர்கள்?
நாராயணன், கோவிந்தன், இங்கே மாமா இருக்கிறாரே, அவரால் படைக்கப்பட்டவர்கள்.
வைகுந்த வாசன். வைகுந்த வாசன். ஆமா, இருவரும்.
ஆமா. இந்த இரண்டு குழந்தைகளுக்கு பெயர் சூட்டினார்கள், தெய்வயானை, வள்ளி என்று.
என்ன பேருங்க?
இந்த தெய்வயானை எங்கு தெரியுமா ஒப்படைத்தார்கள்?
எங்கே?
தேவேந்திரிடத்திலே.
அரடி.
இது இருக்கிற வள்ளி, இவளை எங்கே ஒப்படைத்தார்கள்?
ம், எங்கே?
நம்பி என்று வேடுவன்.
வேடுவ குலத்திலே ஒப்படைத்தார்கள்.
ஆமா. இருவரும் வளர்ந்தார்கள்.
ம்,
முன்பொரு நேரத்திலே தேவர்களுக்கு ஆபத்து வந்து விட்டது அரக்கர்களால்.
அப்படியா? அரக்கர்களால்.
தேவேந்திரன் ஓடி வந்தான், நடந்ததை உரைத்தான்.
ம், தங்கள் இடத்திலே முறையிட்டார்கள் அரக்கர்களை அழிக்கணும்னு.
ஆமா, நான் சென்றேன், அரக்கர்களை கொன்று குவித்து விட்டு திரும்பினேன். திரும்பும் நேரத்திலே தேவர்களுக்கு ஆனந்தம் பிறந்து விட்டது.
ஆஹா.
அந்த மகிழ்ச்சியிலே இதற்கான தேவயானை எனக்கு பரிசாக அளித்தார்கள்.
ஆமா, திருமணம் செய்து வைத்தார்கள்.
ஆமா. அதன் பிறகு இதற்கிற வள்ளி, இந்த வள்ளியை மணக்க வேண்டும் என்று நான் எப்படி சென்றேன் தெரியுமா?
ம் ம், எப்படி?
வயதான உருவத்திலே சென்று உருவத்தை மாற்றினேன்.
அப்படியா? மாற்றினீர்.
அதன் பிறகு இவளை மணந்தேன். இப்படி இருக்கும் பொழுது அக்கா தங்கைகள்
அப்படி பார்க்க போனா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. ஏன் இவங்க ரெண்டு பேரும் சண்டை பண்ணோம்? விளக்கத்தை சொல்லிட்டீங்கல்ல, நான்
அதான்டா.
நீ ஓரமாக
பேசிக்கிறேன், நீ போ, நீ போ, பின்னாடி போ, அப்படியே ரிவர்ஸ் கீர் போடு. அம்மா வா மாமி.
ரிவர்ஸ் கீரா.
ஐயா சொல்லுது புரியுதா?
என்னப்பா
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. நீங்க சக்காலத்துக்கு இல்லம்மா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியா, அதனால விட்டு கொடுக்கணும். கெட்டு போறதில்ல, கெட்டு போறவங்க விட்டு கொடுக்கறது இல்ல.
ஆ
அவங்க சின்னவங்க தானே, பெரியவங்க, நீ விட்டு கொடுத்து போமா.
வாய மூன்றா அக்கானே என்ன நினைச்சா என்ன சக்காலத்தில் என்றா வாடின்றா போடின்றா என்ன நான் கேட்டு அவ கூட நான் எப்படி பேசுறது?
ஏர்ல அணமீன் வாய் திறக்குது மேய்ச்சி. சரி, நீ விட்டு கொடுக்க மாட்டியா?
விட்டு கொடுக்க மாட்டேன் வாழ்க்கை.
ஓ ஆயிரம் தான் இருந்தாலும் அக்கா தானேம்மா.
ஏமா அவங்க என்ன
ஓ இருமா.
என்ன பஞ்சாயத்து
ஓ அவன் என்ன பண்றான்? ஆயிரம் தானே அக்கா தானே, நீ தாம்மா விட்டு குத்து போனான்.
நான் என்ன பண்றேன்?
ஒரு அக்காவுக்கு விட்டு குத்து போறதுல என்ன?
போது வாய மூட. தங்கச்சின்னு பார்க்காம என்ன வாய்க்கு வந்து முடியல.
நீ பேச மாட்டியா?
ஆஹா, நான் பேச மாட்டேன்டா.
அம்மா நீ பேச மாட்டியா? ஏ ஆ
பேச மாட்டேன். இருடா.
டேய் டேய்
வாங்க ஐயா. ஏய், கொஞ்சம் இடம் கிடைச்சா போதுமே,
சும்மா வெறுப்பேத்திக்கிறீங்களா?
இவ்வளவு தூரம் சொல்றேன், இவ்வளவு தூரம் சொல்றேன், யாருன்னா விட்டு கொடுத்து போறீங்களா?
மடக்கட்டிடுவீங்களே.
ஆ
வாடா. டேய், நான் விட்டு கொடுக்குறவா.
ஆமா, ஆ
பாவண்டா, என் தங்கச்சிக்கு யாரு இருக்காங்க? என்னை விட்ட யார் இருக்காங்க?
அப்படி வா.
அக்கா வீட்டுக்கு தங்கச்சி போலாம், தங்கச்சி வீட்டுக்கு அக்கா போகவே கூடாது.
ஆ ஆமா, ஒயின் ஷாப் தேடி ஆம்பளை தான் போகணும், ஆம்பளை தேடி ஒயின் ஷாப் வரக்கூடாது.
ஏன் தெரியுமா?
என்ன மச்சான்?
அவனுக்கு என்ன எங்க போகுது அங்க தானே போகுது உனக்கு கூட.
ஏன் சொல்றேன்னா, என் தங்கச்சி நான் தாய் மாதிரி பாத்துக்கணும்.
ஆ ஆமா,
தாய் இல்லாத பொண்ணு அல்லவா? அதனால என் தங்கச்சிக்காக என் வாழ்க்கையே தேக செய்வேன்.
ஆமா
என் வாழ்க்கையை விட்டு கொடுப்பேன்.
அப்படி விட்டு கொடு. ஆமா
மா
தங்கச்சி,
அக்கா
ஆ
தங்கச்சி,
மச்சான்
ஐயா ஐயா,
நீ மன்னிச்சிரு. நல்லா
மச்சான் வாய்
ரெண்டு பேரையும் ஒரே வண்டியில போட்டலாம்டா. எப்பா
வாய் நல்லா ஆகிறோம். குடும்பம் பிரிச்சு விட்டோம்.
இந்நேரம் வெறும் குளிர் காயலான்னு பார்த்தா கட்சியில ஒண்ணு சேர்ந்துட்டாங்களாடா.
யாரு குடும்பம் பிரிக்கலாம் நம்ம?
ஓய் ஆபரேட்டர் தூக்கம் வருது.
ஆ
நேரா அவன் வீட்டுக்கு போய் அவன் மொண்டாட்டியாண்ட வச்சு வைப்பான். காலையில அவனுக்கு குமுறு வாங்க வச்சிருவான்.
வா போலாம் வா.
நல்ல வேலை நான் பிழைத்துக் கொண்டேன்.
தேவயானை சுவாமி வள்ளி, நாம் ஒவ்வொரு ஒன்று சேர்ந்து விட்டோம். அது
நாராயணம் நாராயணம்.
நாரதா.
பன்னிரு விழிகளிலே பரிவுடன் ஒரு விழியால் என்னை நீ பார்த்தாலே போ.
வந்தானா வந்தானா நாரதா? என்ன நடக்க போதோ?
முருகா முருகா முருகா.
பன்னிரு விழிகளிலே பணிவுடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராதெப்போதும்.
என்ன கலகம் செய்ய போறானோ?
முருகா முருகா முருகா
உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து,
முருகா முருகா.
உன்னிரு பதமிருந்து அன்புடன் தினம் பணிந்து, தினமாய் போற்றுகின்றார், தினமாய் போற்றுகின்றார். என்றிரு உள்ளம் கனிந்து பன்னிரு விழிகளிலே
பணிவிடன் ஓர் விழியால் என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்விடரேதும் நேராதெப்போதும். முருகா முருகா முருகா.
பன்னக சரியனை மகிழ்ந்திட மருகா, பாரோர் புகழ்ந்து போற்றிட குமரா,
பன்னக சயனன் பணிந்திடும் மருகா, பாரோர் போற்றி பணிந்திடும் முருகா.
பன்னக செயலன் மகிழ்ந்திடம் அருகா பாரோர் புகழ்ந்து போற்றிடும் குமரா, வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா.
அழகா அழகா.
வண்ணமயில் ஏறி வரும் வடிவேல் அழகா, வள்ளி தெய்வ யானையுடன் வள்ளி தெய்வ யானையுடன் காட்சி தரும் ஆறுமுகா.
பன்னிரு விழிகளே பணிவிடன் ஓர் விழியா, என்னை நீ பார்த்தாலே போதும், வாழ்வில் இடரேதும் நேராதே போதும். முருகா முருகா முருகா.
கந்தா கடம்பா கார்த்திகேயா ஞான பண்டிதா, என்னை மனமாற வாழ்த்த வேண்டும்.
வாழ்க நாரதா வாழ்க.
வாழ்க நாரதா, வாழ்க நாரதா.
தேடி வந்த காரணம்
ஆபத்து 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 ஆபத்து.
நாரதா.
ஆபத்தா?
ஆமா,
யாருக்கு ஆபத்து?
என்ன உரைக்கின்ற நாரதா?
உன்னுடைய தாய்க்கு ஆபத்து.
என்ன ஆபத்தா?
என் தாய்க்கா?
ஆமாம்,
என் தாய் யாரு, எப்பேற்பட்டவ?
மாமி
என் தாய்க்கு ஆபத்தா?
உலகால நாயகிக்குத்தான் ஆபத்து.
யாரால் ஆபத்து?
சிறையில் இருக்கிறார்.
நாரதா மாமியா?
என் தாய் சிறைச்சாலையா?
ஆமா, உதயகிரி அஷ்டமகிரி ஆளக்கூடிய கந்தன் கார்கோடகன் இரண்டு அரக்கர்கள் தோன்றிவிட்டார்கள்.
யாரால்?
அவர்கள் அக்கிரமம் தாங்க முடியவில்லை.
என்ன நாரதா?
அரக்கர்கள் தோன்றிருக்கிறார்களா?
ஆமா, தேவர்களை கொடுமை செய்கிறார்கள்.
விடவே கூடாது.
ஆமா,
புறப்படுகிறேன். அரக்கர்களை அழைத்து விட்டு என் தாய் நான் சிறைமிருக்கிறேன். வரண்டா.
அது உன்னால் முடியாது.
ஏன்
ஏனென்றால் உன் தாயிடத்தில் அரிய பெரிய வரத்தை பெற்றிருக்கிறார்கள்.
முடியாதா? அரக்கர்கள்
ஆமா, என்ன வரம் தெரியுமா?
என்ன வரும்?
ஏழக்கூடிய மந்திரஜாலம், இந்திரஜாலம், மாயாஜாலம், மோடி வைப்பது மோடி எடுப்பது, கூடு இட்டு கூடு பாயும் சக்தி, இப்பேற்பட்ட வரத்தை பெற்றுவிட்டு வரம் கொடுத்த தாயவே வேறு யாருக்கும் வரம் கொடுக்க கூடாது என்று சிறையில் வைத்து விட்டார்கள்.
அடே, அடே, அப்படியா?
ஆமா,
விடலாமா அந்த அரக்கர்களை?
விடக்கூடாது.
இப்பொழுது புறப்படுகிறேன். அரக்கர்களை கொன்று குவித்து விட்டு திரும்புகிறேன்.
புறப்படுங்க சுவாமி.
இந்த உருவத்தோடு சென்றால் நிச்சயமாக உன் தாயை உன்னால் காப்பாற்ற முடியாது.
நாரதா.
ஏன் நாரதா? எப்படி போக வேண்டும்?
ஒரு மாறி போக வேண்டும்.
உருமாறி போக வேண்டுமா?
ஆமா,
எப்படி நாரதா?
நாரதா?
இளைய மனைவி இருக்கிறார்களே வள்ளி அம்மையார், அவர்கள் எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
ஆமா, எப்படி
நான் எப்படி செல்ல வேண்டும்?
அவர்கள் வள்ளி என்றதை மறக்க வேண்டும்.
மறந்து
மறந்து?
குறி சொல்லும் கோர்த்தியா போக வேண்டும்.
என்ன நாரதா உரைக்கின்றார்?
ஆணவக்காரனே, வரும்பொழுது தெரியும்டா நீ கலாக்காரன் என்று. என்னுடைய மனைவி யாரு, எப்பேற்பட்டவ? அழகிலே சிறந்தவள் வள்ளி.
ஆமா,
ஆமா, குரத்தியா?
அப்படிதான் போக.
சும்மாடா.
எதற்காக தெரியுமா?
ஏன்?
குறி சொல்லும் குருத்தியாக சென்று அந்த கந்தன் கார்கோடகனை சந்தித்து உக்காலத்தில் தாங்கள் உரைக்க வேண்டும் குறியாக.
என்று சந்தித்து அப்படியா?
ஆம், அப்படி சென்றால்தான் உன் மாமியை உன்னால் காப்பாற்ற முடியும்.
ஆகட்டும் நாரதா.
ஆமா, எனக்கு தேவை என் தாய் தானே.
ஆமா, நீங்கள் இருவரும் எப்படி செல்ல வேண்டும் தெரியுமா?
நாங்கள் இருவரும்
ஜோயம் ஜோயச்சியாக செல்ல வேண்டும், பன்னிகளை மேய்க்க வேண்டும்.
நாரதா, நாரதா,
கொன்று விடுவேன், ஜாக்கிரதை. நான் யாரு, எப்பேற்பட்டவ?
என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
முருகப்பெருமான் ஜோயனா?
போனே எனக்குன்னா போன எனக்குன்னா நாராயணன்.
டேய், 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 டேய்,
நாரதா, நாரதா,
என் தாய்க்காக என்ன வடிவம் எடுத்தாலும் சரி உருவத்தை மாற்றுகிறேன். ஜோய ஜோஜி இதானே தேவியாரே,
ஆமா, நீங்கள் இருவரும்
சுவாமி நினைவு இருக்கிறதே,
நினைவிருக்கிறதா? இருவரும் உருவத்தை மாற்ற வேண்டும்.
பாட்டி மறக்காமல் குச்சி ஒன்று எடுத்துக்கங்க.
மறக்க மாட்டேன் நாரதா. ம், அப்படியாகட்டும், அப்படியாகட்டும் நாரதா.
பண்ணி ஓட்டுறதுக்கு.
மாமி காப்பாற்ற வேண்டும் அல்லவா?
ஆமா,
நல்லது நாரதா, நாங்கள் சென்று வருகிறோம்.
புறப்படுகிறோம்.
நாராயணன் நாராயணன்.
வெற்றியோட போயிட்டு வா.